நினைச்சுக்கங்கன்னு சொல்லி தரக்கூடிய பாடல் இது உங்களுக்காக. ஆமா, வெட்ட வழி பொட்டலிலே புள்ள பாத்துக்கிட்டியா? பிள்ளைய பாத்துக்கிட்டியா? பிள்ளைய பாத்துக்கிட நல்லா. அப்ப காலையில என்ன எதுவும் குறை கூடாது, எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா? ஆமா, அதுதான் முக்கியம். வெக்கப்பட்டு நிப்பவளே புள்ள, வெக்கப்பட்டு நிப்பவளே புள்ள, வெக்கப்பட்டு நிப்பவளே. கிட்ட வந்து பேசினாக்க தப்பா போகுமா? சிட்டு போல பறக்குறிய கதைக்கு ஆகுமா? ஆமா, கச்சேரி முடிஞ்சிச்சுன்னா அப்படியே சிட்டு போல பறந்து ஓடி போயிருங்க பாத்துக்க. வெட்ட வழி பொட்டலிலே புள்ள வெட்ட வழி பொட்டலிலே வெக்கப்பட்டு நிப்பவளே புள்ள, வெக்கப்பட்டு நிப்பவளே புள்ள, வெக்கப்பட்டு நிப்பவளே. கிட்ட வந்து பேசினாக்க தப்பா போகுமா? கிட்ட வந்து பேசினாக்க தப்பா போகுமா? சிட்டு போல சிட்டு போல சிட்டு போல பறக்குறிய கதைக்கு ஆகுமா? சிட்டு போல பறக்குறிய கதைக்கு ஆகுமா? ஆமா ஆமா
கல்லு ரெண்டு மின்னு தடி புள்ள,
ஆமா ஆமா ஆமா
கல்லு ரெண்டு மின்னு தடி, கண்ணு ரெண்டு சொக்கு தடி புள்ள, கண்ணு ரெண்டும் சொக்கு தடி புள்ள, கண்ணு ரெண்டும் சொக்கு தடி. சொல்லாம சொன்னா சொல்லு என்ன கொள்ளுதடி, சொல்லாம சொன்னா சொல்லு என்ன கொள்ளுதடி, உன்னை விட கூடாதுன்னு மனசு சொல்லுதடி, உன்னை விட கூடாதுன்னு மனசு சொல்லுதடி.
ஆமா. அடியே வேளாங்குளக்கம்மா கில்லை வேளாங்குளக்கம்மா கில்லை வேளாங்குளக்கம்மா கில்லை வெள்ளரிக்கா தோட்டத்தில புள்ள, வெள்ளரிக்கா தோட்டத்தில புள்ள, வெள்ளரிக்கா தோட்டத்தில தொட்டு புட்டேன் தொட்டு புட்டேன் தொட்டு புட்டேன் என்ன சொல்லி தூர போனவளே, தொட்டு புட்டேன் என்ன சொல்லி தூர போனவளே. நான் சொந்தமுள்ள மச்சானது தொக்கி நின்னவளே, நானு சொந்தமுள்ள மச்சானது தொக்கி நின்னவளே. ஆமா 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 ஆமா.
வட்ட வட்ட பொட்டு வச்சு வாடாமல்லி சேலை கட்டி, ஆமா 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 ஆமா, வட்ட வட்ட பொட்டு வச்சு வாடாமல்லி சேலை கட்டி, வட்ட வட்ட பொட்டு வச்சு வாடாமல்லி சேலை கட்டி, கண்ணே நீ நடக்கையில கண்ணு ரெண்டும் மின்னுதடி, கண்ணே நீ நடக்கையில கண்ணு ரெண்டும் மின்னுதடி மின்னுதடி. இதுதாப்பா கோடாலி கொண்ட, கோடாரி கொண்ட போட்டு காட்டு வழி போற பொண்ணே தனியாக தவிச்சிருப்பேன் என் தாங்கத்துக்கு மாடி புல்லு. கோடாலி கொண்ட போட்டு காட்டு வழி போற பொண்ணே தனியாக தவிச்சிருப்பேன் என் தாங்கத்துக்கு மாடி புல்ல. அடி அடியாத்தி அடியாத்தி
இந்த பிள்ளைய பார்த்தோன்னு வந்துருச்சா?
என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி.
இப்படின்னா சொல்லலாமா? இதை பார்த்து சொல்லலாமா?
கருவாச்சின்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அதனால ஓ கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, உன் சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. ரெட்டச்சட பின்னலில என் உசுர முடிஞ்சு புட்ட, யாரும் இல்ல நேரத்துல தனியா தவிக்க விட்ட. அடியாத்தி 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 என்ன காதலிக்க மறுக்கிறியே பாட்டி. ஓ கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, ஓ சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனடி. ரெட்டச்சட பின்னலில என் உசுர முடிஞ்சு புட்ட, யாரும் இல்ல நேரத்துல தனியா தவிக்க விட்ட. ரெட்டச்சட பின்னலில என் உசுர முடிஞ்சு புட்ட, யாரும் இல்ல நேரத்துல தனியா தவிக்க விட்ட. அடியாத்தி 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 அடியாத்தி. ஆமா வச்சுக்க. காவேரி கரையோரம் காத்திருக்கேன் பூங்குயில, கர்த்தவளை உன்னை பார்க்க ஆசையோடு காத்திருக்கேன். அடியே காவேரி கரையோரம் காத்திருக்கேன் பூங்குயில, கர்த்தவளை உன்னை பார்க்க ஆசையோடு காத்திருப்பேன். நாலு நாள தூக்கம் இல்ல உன் நினப்பு இருக்குதடி, நாலு நாள தூக்கம் இல்ல உன் நினப்பு இருக்குதடி. உன் கண்ண குழி ஓரம் நான் முத்தமிட வேணும், என் கண்மணியே நீயும் உன் சம்மதத்தை தரணும். அடியாத்தி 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 என்ன காதலிக்க மறுக்கிறியே கருவாச்சி. உன் கண்ண பார்த்ததும் நான் கலங்கி போனண்டி, உன் சொல்ல கேட்டதும் நான் சொக்கி போனண்டி. ரத்தச்சட பின்னலுல என் உசுர முடிஞ்சு புட்ட, யாரும் இல்ல நேரத்துல தனியா தவிக்க விட்ட. பாடிக்கிட்டே அப்படியே போகலாம். ஆனா முந்தா நாள் இந்த புள்ள கேட்டுச்சு பாரு ஒரு கேள்வி. இந்த பிள்ளையும் எங்க அந்த ரெண்டு பிள்ளைகளும் கேட்ட கேள்வி இன்னும் என் மனசுக்குள்ள சுருக்கு சுருக்குன்னு குத்துது தெரியுமா? கருவ மரத்துல தான் கருங்கோயில் ஒண்ணு குந்தி சோடிய தேடி இப்ப சோகமாக கூவுறப்போ
அடடா,
என்னதான் நினைச்சுக்குவேன் சாமி சாமி,
ஓடி இப்படி குதிக்குது.
எனக்கு ஏத்த சோடிய நீ காமி காமி. வாங்க எல்லாரும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
நீ இல்லம்மா,
ஆமா, சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, என் நெஞ்சுக்குள்ள உனப்பு வெட்டுக்குன்னு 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 இழுக்குதடி.
உன் நினப்பா நான் இருக்கேன்,
உங்க நினப்பா நான் இருக்கேன்,
உங்க நிழலா நான் வருவேன்.
உங்க நிழலா நான் வருவேன்.
அடி மனசு இள மனசு என பாடப்படுத்துதடி.
சொன்ன சொல்லு அடியே சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி, என் நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெட்டுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன், உன் நினப்பா
உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன்.
அடி மனசு கிள மனசு கிள பாடப்படுத்துதடி. சொன்ன சொல்லு அடியே சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
நெஞ்சுக்குள்ள உன் நினப்பு வெட்டுக்குன்னு இழுக்குதடி.
அடியே பாசக்காட்டில் புத்தவல கோடி ஆசை நெஞ்சுக்குள்ள கண்ணில் ரெண்டில் தூக்கமல்ல. காணும் காட்சி நீதான் புள்ள பார்க்காம போறீங்கடி, உன்னை பார்க்க துடிச்சேனடி. சேராம போறீங்கடி, உன்னை சேர துடிச்சேனடி.
பிடிவாதம் இனி வேணாம், நான் பேராசைக்காரனடி. சொன்ன சொல்லு, சொன்ன சொல்லு, சுருக்குன்னு குத்துதடி. என் நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. ஆமா. செல்வி, கள்ளமில்லா நெஞ்சுக்குள்ள
காயம் காட்சி நீதான் புள்ள, மனச கேட்டேன் எனக்கு மட்டுமே நீ ஓவனப்பு, உன் கூட நான் வருவேன்.
எப்படி எப்படி?
உன் நினப்பாத்தான் நான் இருப்பேன்.
அப்படியா?
கண்ணுக்குள் ஒளிச்சு வைப்பேன், காண துடிச்சிருப்பேன். பிடிவாதம் இனி வேண்டாம், பேராசைக்காரனடி.
சொன்ன சொல்லு,
சொன்ன சொன்ன சொன்ன
சொன்ன சொல்லு, சுருக்குன்னு குத்துதடி. என் நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி. உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன். உன் நினப்பா நான் இருக்கேன், உன் நிழலா நான் வருவேன்.
அடி மனசு என மனசு என பாடப்படுத்துதடி.
சொன்ன சொல்லு,
சுருக்குன்னு குத்துதடி. என் நெஞ்சுக்குள்ள ஓ நினப்பு வெடுக்குன்னு இழுக்குதடி.
அடியே வெடுக்குன்னு இழுக்குதடி.
அடியே வெடுக்குன்னு இழுக்குதடி. அடியே வெடுக்குன்னு இழுக்குதடி.